வந்தாச்சு. பண்ணாரியில் பூஜை போட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். இதுதாங்க பண்ணாரி கோயில், ரொம்ப ஃபேமஸ். இந்த கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸ். இங்கே ஹில்ஸில் யார் ஏறுறதா இருந்தாலும் இங்கே வந்து பூஜை போடாமல் யாரும் போக மாட்டாங்க. முக்கால்வாசி எல்லா வண்டியும். இது வந்து புலிகள் சரணாலயம் பண்ணிட்டாங்க இது ஃபுல்லாக. ஸோ அதனால் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகம். திம்பத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 6 மணிக்கு மேலே தான் எல்லா வண்டியும் போகும். ஸோ பாருங்கள், லாரி எல்லாமே வந்து பிளாக் பண்ணி வச்சுருப்பாங்க.
தேங்காய் பழம் சாமி
ஓகே, சூப்பர். என்ன பண்ண போகிறோம் ஜாக் அடுத்து?
கோயிலுக்கு முன்னால வச்சு சாமி கும்பிடுவோம்.
ம்
வீலுக்கு எலுமிச்சை மலை வச்சு தேங்காயை சுற்றி தேங்காய் உடைச்சிட்டு
திம்பம் ஏற்ற வேண்டியதுதான். சூப்பர். இங்கே வர எல்லா வண்டியும் கண்டிப்பாக பூஜை பண்ணி தான் போகிறாங்க.
எல்லா வண்டியும். ஆமா, எல்லா வண்டியும் பூஜை பண்ணிட்டு தான் மேலே ஏறுவாங்க.
Okay, right. அந்த சைடு பார்க்குறீங்க இல்லையா, அது ஃபுல்லாமே ஃபாரஸ்ட். பண்ணாரி செக் போஸ்ட்டு அதாங்க, அப்படியே போக வேண்டியதுதான்.
கொஞ்சம் முன்ன
செக் போஸ்ட்டை தாண்டிட்டா அப்படியே ஃபுல்லாக ஹில்ஸு. 27 சுற்று திம்பம்.
காட்டு பண்ணி, காட்டு பண்ணி,
பண்ணையெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது.
மான் மான் பாருங்க.
காட்டு பண்ணி.
மான் இது 4.
மான் மான் நாலு புலி மாடுறா.
ஓ,
சத்தம் போடாதீங்க.
இதுதான்
இரு ஜாக்கு,
தாண்டி.
இரு இரு ஜாக்கு.
யானையெல்லாம் வருங்க இங்க.
என்ன என்ன சொன்ன?
புலிகள் சரணாலயம். தமிழ்நாட்டிலேருந்து பண்ணாரி வழியில் இந்த திம்பம் தான் வந்து தமிழ்நாடையும் கர்நாடகாவையும் இணைக்கிற பகுதி. இது வந்து கிட்டத்தட்ட 27 சுற்று இருக்குது. இதை தாண்டி கர்நாடகா ஸ்டேட்டுக்குள்ளே போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா யானைகளை, அப்புறம் ஃபுல்லாக மலைப்பகுதி தான். ஏகப்பட்ட ஹேர்பின் பென்ஸ் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி நம்ம பந்திப்பூருக்குள்ளே போவோம், அதாவது கர்நாடகா எல்லைக்குள்ளே போவோம். அட்டகாசமாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்படியே பார்த்து ரசிச்சுட்டு வாங்க.
இப்படி நெருக்கி வச்சுக்கிறீங்களா? இப்படி இருக்கு கொஞ்சம்
எதைய எதையும் சேர்க்க எதையும் நெருக்கி வச்சுக்கிறேன், நெருக்கி வச்சுக்கிறேன்.
சீட்டை
சீட்டா?
லாரி எப்படி லாங் எடுத்து திருப்புறான் பாருங்க.
இப்ப நாம என்ன பண்ணலாம்?
நீ அவன் பின்னாடியே போ.
இரு, நாம போட்டு உன்னால போக முடிஞ்சா போய்க்குவியா?
இந்த திம்பம் வந்து மொத்தம் வந்து 14 கிலோமீட்டரு, 27 ஹேர்பின் பென்ஸ் கொண்டதுங்க.
ரைட் ஏறி போய்க்கோ. ஆர்னு கொடுத்து ரைட் ஏறி போய்க்கோ. அது வரைக்கும் ஒண்ணும் இல்ல, ஏறு.
நானே உன்னை நம்பி ஒரு 3 ஜீவன் 4 ஜீவன் பின்னாடி உட்காந்துருக்குது.
அதெல்லாம் ஒன்னும் பண்ண மாட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம் வேணாம்.
கர்நாடகாவில் இருக்கிற மைசூர், சாம்ராஜ் நகர் அங்கெல்லாம் போகணுன்னா இந்த திம்பம் வழியாக தாங்க நம்ம போய் ஆகணும். ஓ my God, சரியா ஃபுல்லாக திக் ஃபாரஸ்ட்.
அங்க கடந்தா காட்டு பண்ண
கீழே பார்த்தாங்க தான் பண்ணாரி. நம்ம பூஜை போட்டாங்களா அந்த இடம்
<laughs>
காலையில் தூங்குறான் பாருங்க நம்ம குமரன்.
ஏய் குமரா,
ஏ தூங்கலடா, கொட்டை வந்துச்சுடா.
ஏ தாண்டா தூங்குறது.
தலைமலை பெஜலிட்டி ஆசனம்.
இந்த ராய் பக்காடா ஏரியா.
திம்பம் வந்தாச்சு. இந்த கடை தாங்க ராயோட சாப்பிட்ற கடை.
மணி நீ போய் வாங்கிட்டு வா.
மணி பார்த்துருடா.
மணி கண்டிப்பா கண்டிப்பா ராயோட கண்டிப்பா சாப்பிடுவான் மணி.
இல்ல இல்ல மணி நீ போய் வாங்கிட்டு வா. மணி நீ போய் வாங்கிட்டு வா. மணி
அது
வாங்கிட்டு வாடா.
மணி இறங்கி போய் வாங்கிட்டு வா மணி. போ மணி.
இது ஃபுல்லாக மலை மாடுக. அப்படியே நிறுத்திட்டு நான் சொன்னேன் இல்லையா, குரங்குகளை பாருங்க.
அவன் ஓபன் பண்ணி வச்சுட்டு பையன் இருந்து எடுத்துட்டு போய்
பாருங்க, ஏகப்பட்ட குரங்கு ஃபுல்லாக எடுக்கும். டக்குன்னு பிடுங்கிருங்க.
ஐயோ
இதுதான் இங்கே, இதுதான் இங்கே ஃபுல்லாக இருக்கும். உள்ளே பூந்து எடுத்துரும். பாருங்க, பைக்கில் ஏறிட்டு இருக்கு. என்ன சேட்டை வாங்குடா. வருது பாருங்க, ஃபுல்லாக குரங்கு. இந்த கடை தாங்க ராயோட ஃபேமஸ்.
எதுடா வந்து
ராயோட இல்லையா இருக்கா? ரெகுலராக வந்தோம்னா இங்கே தான் ராயோட சாப்பிட்டுட்டு டீ சாப்பிட்டு போவோம்.
தண்ணி கொண்டு தெரியும்.
ஃபுல்லாக இங்கே குரங்கு பாருங்க எவ்வளோ
ஏன்
அது அழிச்சாட்டியும் பண்ணுது.
கையில வச்சிருக்க அப்படியே சட்னி வாங்கிட்டு.
ஆமாம், புடுங்கிட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, டக்குன்னு புடுங்கிட்டு போயிடுங்க. Erode Gobi bus, Mysore bus போகுது.
என்ன வேணும்? ஏய் கண்டி புடுங்கிருந்தா மணி கையில் கொண்டு வந்து புடுங்கிரும். வாங்கிட்டியா? ஜோப்புக்குள்ள போட்டுக்கோ. சண்டை கட்டிட்டு இருக்குது. நாங்கள் ராய்வடா அப்படியே நொறுக்கிட்டு போக வேண்டியதுதான். திம்பத்தை தாண்டி போயிட்டு இருக்கோம். அடுத்தது வந்து ஆசனூர்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுகளோட ஜாலியாக ஒரு பயணம். இந்த பயணத்தின் தொடர்ச்சி அடுத்த வீடியோவில்.
கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு சந்தோஷம் Travel பண்ணும்போது கிடைக்கும்.